எல்லோருக்கும் வணக்கம் இந்த மேடையில் நான் அதிகமான கச்சேரிகள் பண்ணவங்களில் நானும் ஒருத்தனாக இருந்திருக்கேன் ஒரு காலத்தில் நான் சென்னைக்கு எண்பத்தி ஏழில் வந்தேன் என்னுடைய ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் தாஞ்சூருங்கிற ஒரு கிராமம் விஜயகாந்தன் எனக்கு வந்து உதவியாளர் இருந்த எஸ்கே சுப்பையா வந்து என் அண்ணன் தான் அவர் மூலியமாக எனக்கு எண்பத்தி ஏழில் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு சென்னைக்கு வந்ததுலேருந்து முப்பத்தி ஏழு ஆண்டு காலங்கள் தொடர்பு இருக்குது ஆனால் இது வரைக்கும் நான் எங்கேயுமே எதையுமே பெருசாக வெளிப்படுத்திக்கிட்டது இல்லை அவரை நான் மொத மூணு பார்த்தது மவுண்ட் ரோடு பேரமௌண்ட் எலக்ட்ரோ கம்பெனியில் நான் வேலை செய்யும் பொழுது மைக்கேல் ஒரு சைக்கிள் வாடகை கடை சைக்கிள் வச்சுருப்பார் ஒருத்தர் அவர்கிட்ட வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அந்த ராஜாபாதர் ஷீட்டில் எல்லோரும் சொன்ன அந்த இடத்துக்கு போனால் ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி போடுவாங்க பல ஆயிரம் பேர் பல லட்சம் பேர் அவர்கிட்ட சாப்பிட்ருக்காங்க அந்த வரிசையில் நானும் அன்னைக்கு இப்ராஹிம் ராவத் அங்கே இருப்பார் அவர் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருப்பார் அதுக்கு பிறகு எங்கள் தாத்தா ஒருத்தர் அந்த டைட்டில் தான் எஸ்கே சுப்பியா எடுத்த படத்துக்கு பெரியனான டைட்டில் வச்சாங்க அவர் வந்து எங்கள் சொந்தக்காரர் எங்கள் அம்மா பிறந்த ஊரில் ரொம்ப ரிலேட்டிவ் அவர் எலெக்ஷனில் நின்னார் எண்பத்தி ஏழுக்கு பிறகு நடந்த டிஎம்ஏக்கே அந்த நேரத்தில் எலெக்ஷனில் நின்னார் அவருக்காக முதன்முறையாக கேப்டன் வந்து ஒருத்தருக்காக பிரச்சாரம் பண்ண முதல் பிரச்சாரம் அதுதான் நினைக்கிறேன் என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் அதற்கு பிறகு நம்ம நான் சினிமாவில் நடிகனாக வருவேன்லாம் நான் வரல நான் மியூசிக் லைனில் தான் வந்தேன் அது ஏதோ நடந்தது அதற்கு பிறகு நம்ம நெய்வேலியில் நடந்த அந்த நிகழ்ச்சி அதற்கு பிறகு நடிகர் சங்கத்தின் கடன் அடைக்கிறதுக்காக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நான் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் நடிகர் சங்கத்தில் நான் மெம்பர் பொழுது ராதா ரவி இவங்க அண்ணன் எல்லாமே இருந்தாங்க அப்போ அவங்க தான் நான் மெம்பர் ஆகுனாங்க அதையும் கடந்து அவர் கூட நான் ஒரே ஒரு படம் நடித்தேன் சுதீஷ் தான் அதுக்கு ப்ரொடியூசர் நினைக்கிறேன் சுதேஷின்னு ஒரு படம் அந்த படத்தில் நான் நடிக்கும் பொழுது என்னை பொள்ளாச்சியில் வச்சு எனக்கு அவர் கொடுத்த அறிவுரைகள் வந்து எந்த படம் வந்தாலும் நடிக்கிறார் நான் எதுவும் இதுதான் நடிப்பேன் அதான் நடிப்பேன் அப்படிலாம் சொல்லாது இந்த வடிவெல்லாம் பற்றியா எல்லா படமும் நடிக்கிறான்ல அப்படி நிறைய படம் நடிச்சுனா தான் ஏதாவது ஒரு படம் உனக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும் அப்படி ஒரு அவுட் ஒர்க் அவுட் ஆகும்பொழுது உனக்குன்னு ஒரு கேரியர் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு என்னுடைய அதாவது அவர் எவ்வளோ வருடங்களாக இருக்கார் எத்தனை நடிகர்களை பார்க்குறாரு ஆனால் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர்களை கூட அவர் உற்று நோக்கி அவன்கிட்ட இருக்கிற மைனஸை அவர் அடையாளம் கண்டுபிடிச்சி நீ அதை பண்ணணும் வளரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரும் சொன்ன அந்த நல்ல மனசு அதே மாதிரி முறையாக நூறடி ரோட்டில் கட்டப்பட்ட முதல் பில்டிங் அந்த கேப்டன் ஒன் பங்குதாரராக இருந்த ராவுத்தர் ஃபிலிம்ஸ் தான் இப்போ கூட அந்த மேக்கப் மேனிங் வந்தார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார் அன்றைக்கி கேப்டன் எங்கேயோ ஒரு ஷூட்டிங் போயிட்டு பின்னாடி அந்த துணியெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் கூட வந்தார் அப்போ நான் எங்கே எங்க சுற்றி திரும்பும் பொழுது மாதிரி பில்டிங் கட்டுறாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துக்கு போனேன் அந்த ஃபங்க்ஷனுக்கு நானும் போனேன் அந்த கூட்டத்தில் அவரை பார்த்தேன் அண்ணனை பார்த்தேன் ஏவிஎம்ல ஷூட்டிங் செந்தூர பாண்டிப்பாட ஷூட்டிங் நிறையா பார்த்துருக்கேன் ஸோ அப்போ கூட அந்த இடத்துல அவங்க ஆரம்பித்த அந்த கம்பெனி இன்றைக்கி கேப்டன் இருக்கிறாங்கல்ல அந்த இடம் இந்த ரெண்டு இடமுமே ஒரே காலகட்டத்தில் வாங்கப்பட்டது தான் ஏதோ ஒரு படத்தில் அவருக்கு கிடச்சா ஒரு ஆறு லட்ச ரூபாயில் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு இந்த ராவுத்தர் பில்டிங் இடமும் மூன்றரை லட்ச ரூபாய்க்கு அங்கே இப்போ இருக்கிற கல்யாண மண்டப இடமும் வாங்கப்பட்டதாக எனக்கு ராவுத்தர் தயாரிப்பாளர் சங்கத்தில் தயாரிப்பாளராக அவர் பொறுப்பில் இருந்த காலகட்டங்களில் சொன்ன விஷயங்கள் தான் இப்படி எவ்வளவோ விஷயங்கள் நம்ம அவரை பற்றி நான் எனக்கு அவருக்கும் நிறையா இருக்குது ஆனால் இந்த இடத்துல நம்ம நான் நினைவுபடுத்த விரும்புகிறது ஒன்றே ஒன்று தான் அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க அந்த எண்ணம் நல்ல எண்ணங்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக யாராக இருந்தாலும் இவராக ஆகலாம் அப்படிங்கிறது தான் ஒட்டு மொத்தமாக எண்ணங்கள் சுத்தமாக இருந்தால் நிச்சயமாக அண்ணனை போன்ற ஒரு இடமும் மக்களிடத்தில் கிடைக்கும் இன்னொரு விஷயம் வந்து என்னை பொறுத்தவரை நான் பார்த்த நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷமாக இந்த துறைக்கு வந்துட்டேன் நூற்றி அறுபது படங்களுக்கு மேலே நடிச்சுட்டேன் எல்லா நடிகர்கள் கூடவும் நான் நடிச்சிட்டேன் நான் நடிக்கலைங்கிற நடிகர்கள் ஒன்று ரெண்டு பேர் வேணால் இருக்கலாம் ஆனால் பெரிய நடிகர்கள் எல்லோருக்கும் கூடமே நான் நடிச்சிட்டேன் அப்படி நான் நடித்து பார்த்த நடிகர்களில் தன்னை மட்டுமே நம்பக்கூடிய ஒரு நடிகர் அவருக்கு வந்து இந்த நம்பர் ஒன் மியூசிக் டைரக்டர் தேவையில்லை நம்பர் ஒன் டைரக்டர் தேவையில்லை நம்பர் ஒன் ஹீரோயின் தேவையில்லை நம்பர் ஒன் காமெடியன் தேவையில்லை இன்றைக்கி நீங்கள் எந்த வேணாலும் எடுத்துக்கோங்க இன்றைக்கி கரண்டில் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குதுன்னா அது நூற்றம்பது கோடியாக மாற்றுறதுக்கு தேவையானதை சேர்த்துக்குவாங்க அதுதான் இன்னைக்கு நடைமுறையில் எல்லாருமே அது யாராக இருந்தாலும் அந்த விதத்தில் நான் பார்த்த நடிகர்களில் உண்மையான சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் எங்கள் அண்ணன் விஜயகாந்த் மட்டும்தான் அனைவருக்கும் நன்றி